இந்த இலங்கையில உள்ள தென்னிலங்கை மக்களும் எங்களை கண்டுகொள்ளல.
கையிருட்டி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அல்ல.
சாகும் வரைக்கும் நீங்கள் வைத்தியம் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
பல மக்கள் பல போராளிகள் சேர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது.
இதுக்கு மேல இருந்தா கண்டிப்பா அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லா
தமிழீழ மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறோம்.
பல பேர் சேர்ந்து இந்த உண்ணாவிரதத்தை இருப்பதாக கூறியிருக்கின்றனர். வணக்கம் சகோதரங்கள், உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், இன்றைய காணொலியில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், mullivaikkal மண்ணில முன்னாள் போராளி ஒருவர் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட உண்ணாவிரதம் ஆரம்பித்து இன்றையோட நாலு நாட்கள் ஆயிட்டது. அவர் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்து சரியாக இன்றைக்கு நாலு நாட்கள் ஆயிட்டது. அந்த பத்து அம்ச கோரிக்கைகள் என்னென்ன என்று நான் அதாவது உங்களுக்கு இந்த வீடியோல கடைசியில நான் உங்களுக்கு இணைத்து விடுறேன். இப்போதைக்கு அவருடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் அதாவது இன்றைக்கு நாலாவது நாள், இன்றைக்கு டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இதுக்கு மேல நீங்க தொடர்ந்தீங்கன்னு சொன்னா சாகும் வரைக்கும் வைத்தியம் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இதுக்கு மேல தொடர்ந்தா உங்களோட கிட்னி ஃபுல்லாயே ஃபெயிலியர் ஆயிடும். ஆகையால தொடர்ச்சியாக வைத்தியம் பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆகையால இதை கைவிட வேண்டும் என்ற நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா, அது பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வச்சவர் தானே, அந்த முன்வச்ச கோரிக்கைகள் அதாவது செயற்படுத்தாத பட்சத்துல மறுபடியும் இந்த உண்ணாவிரதத்தை அவர் மட்டும் இல்லாம பல பேர் சேர்ந்து இந்த உண்ணாவிரதத்தை இருப்பதாக கூறியிருக்கின்றன. அது சம்பந்தமான காணொளி தான் நீங்கள் பார்க்க போறீங்கள். உண்மைக்கும் அதாவது உங்களுக்கு தியாக தீபம் திலீபண்ணாவை அதாவது தெரியாத ஆட்களே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா அஹிம்சை வழியெல்லாம் போராடினவர். ஆனால் அவர் வைத்த கோரிக்கைகள் ஒன்றுமே நிறைவேற்றப்படல. அதே மாதிரி முன்னாள் போராளி ஒருவர் இப்படி பத்து அம்ச கோரிக்கைகளை வைத்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு சுவத்த கிளறலான அதாவது யூரின் போயிருக்குது. அதுக்கு காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்னி பழுதாகிறது தான் காரணம். அதாவது பழுதாகி கொண்டு போகுது. உணவு தண்ணி இல்லாத இருக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா, முக்கியமா தண்ணி இல்லாம இருக்கைக்குள்ள அந்த கிட்னி பழுதாகி கொண்டு போடும். இதுக்கு மேல இருந்தா கண்டிப்பா அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லா சாகும் வரைக்கும் வைத்தியம் பார்த்து கொண்டே தான் இருக்கணும். ஆகையால எங்களோட மக்கள் உறவுகள் என்ற விருப்பத்துக்கு நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா தற்காலிகமாக இந்த உண்ணாவிரதம் கைவிடப்பட்டுள்ளது. அந்த பத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றாத பட்சத்துல அந்த உண்ணாவிரதம் மறுபடியும் ஆரம்பிக்கப்படும் என்றதுதான் கூறுகிறோம். யாரா என்று சொல்லி புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. தொடர்ச்சியாக காணொலிகள் வந்து கொண்டே இருக்கும்.
ஆ எல்லாரும் மேய்க்கலாம் மேய்ங்க. பின்ன பின்னுக்கு பண்ணுங்க. ஆ கீழே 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 ரெண்டு பேரும் கீழே விட்டு ரெண்டு பேரும் கீழே விட்டு.
அண்ணா யாரை குடுறேன்
அக்கா நீங்க போறீங்களா அவரோட? நாங்க போறோமங்கோ, ஆனா பக்கத்துல இருக்கிறதுக்கு ஒரு ஆள் உங்களுக்கு
எல்லாரும் சைனா வச்சு விடுங்க. அக்கா இல்ல வாகனம் இருக்கா?
இப்ப இந்த சைன் வந்து எல்லாத்தையும்
இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான இதில் வந்தாக்களை உறுதிப்படுத்துறதுக்காக சில பேர் சொல்லி வந்தாங்க தன்னிச்சையான முடிவு வந்து இதில் வந்தாக்கள் எல்லாத்தையும் உறுதிப்படுத்த சில பேர் நாங்கள் இணைஞ்சு விடுறதுக்காக இந்த கையெழுத்து.
இல்ல முடிய நான் மறந்து மீடியா இல்ல என்ன சொல்லுங்க, அது வேணாம். தவிர நான் அதுகளை எல்லாம் தவிர்த்து இல்ல இல்ல முடிய நான் என்ன பார்த்துட்டு நான்
கொஞ்சம் குடிக்கணுமா? எல்லாரும் எல்லாரும் குடிங்க, கொஞ்சம் குடிக்கணும். கொஞ்சம் குடிக்கணும். இல்ல இல்ல கணக்கு இல்லை. ஒவ்வொரு முறை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணுமா?
சரி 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 சரி.
வேணாம். ஆ மூத்த சொல்லுங்க, மூத்த சொல்லுங்க, மூத்த இருக்கிறீங்க, நல்லா இருக்கும். சரி. கேட்குது கேட்குது. கொஞ்சம்
இல்ல இல்ல கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க.
ஆ
தண்ணி மூணு சொட்டு கொடுக்க சொல்லுங்க.
குடிக்கல.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, கொஞ்சம் கொடுக்கணும்.
ம் கொஞ்சம் குடிங்க கொஞ்சம். ஆ இங்க யாரு கொஞ்சம் ஒரு ஒரு எத்தனை கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க, கொஞ்சம் ரெண்டு முறை குடிங்க, கொஞ்சம் குடிங்க குடிங்க கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் போகணும், கொஞ்சம் போட்டும் போனா தான் கொஞ்சம் குடிக்க கஷ்டம், குடிக்க கஷ்டம், குடிக்க கஷ்டம்.
குடிக்கல உடனே உடனே குடிக்கல சொன்னா
ஆம்புலன்ஸில் வந்து ஆளை ஏற்றுறாங்க. அதுல இருந்து ஒளிப்பு இருக்குது. ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும்.
ஆ மோட்டர் போவோம்.
ஓ
எடுங்க, மோட்டர் எடுங்க.
சரியா?
வச்சுட்டீங்களா?
கடையில் நான் வச்சிருக்கேன்.
அப்படி அது தொடர்ந்து அது ஒரு மனிதன் அது தருவோம்.
மால்டா கொடுங்க. கொஞ்சம்
எல்லாம்.
என்னது சைன்?
தமிழீழ மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறோம். அவர் வந்து நூறு வீதம் முடியாதுன்னு சொல்லி பெரிய கா பிரயத்தனத்துக்கு மத்தியில் வந்து அவர் வந்து கை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கைகள் வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் வந்து மீண்டும் வந்து பல மக்கள் பல போராளிகள் சேர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி இது தெரியும் எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து அவரை காப்பாத்தாட்டி இனிமேல் வந்து அவர் ரீகவர் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொன்னபடியா என்று சொன்னால் காலம் ஃபுல்லாக அவர் ட்ரீட்மெண்ட்லேயே வச்சிருக்கணுமென்றபடியாக நாங்கள் அவரை காப்பாற்றி இருக்கிறோம் இன்றைக்கு. என்று சொன்னால் வேறு வழி இல்லை. என்று சொன்னால் நாங்கள் நிறைய ஆக்களை இப்படி சாக விட்டுட்டோம், இனியும் சாக விட இயலாது என்றபடியாக நாங்கள் இன்றைக்கு இதை செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிருக்கிறோம், சேலன் போட்டு நாங்கள் கொண்டு போயினோம்.
இப்போ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கொண்டு போயின்னு? mullivaikkal.
ஓகே, நாங்கள் திருப்பியும் தொடருவோம் இதை கட்டாயம்
சரி அண்ணா, ஓகே.
திருப்பி இதே இடத்துல தொடர்றது.
இதே இடத்துல தொடருவோம்.
ஆ தீவனம் இருந்தாங்க.
இது என்ன சாமான்?
அந்த லோ லோவோ லோவோ கையில சும்மா வச்சுக்கணும்.
மைக் மைக் தான்
அப்படி ரைட்.
மைக் தான் கதைங்க, உயர்த்தி வச்சு கதைஞ்சிங்கன்னா சரி. ரைட், இன்னும் கொஞ்சம் உயர்த்துங்க. ரைட்,
இவனை தொடங்காதீங்க பாரு.
ஆ
ஒரு சுருக்கமாக சொல்லுங்க தீவன்.
ஆ
சரி ஐயா.
சரியாண்ணா.
ஓ அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்றைய இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் கடந்து இந்த உண்ணா நண்பு போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்ததால் அவற்றை உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. வைத்தியரின் ஆலோசனைக்கு அமைவாக இவர் இனி உடனடியாக இவருக்கான இந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தி இவருக்கான சிகிச்சையை ஆரம்பிக்காட்டி இவர் நிரந்தர நோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னதுக்கு இணங்கவும் புலம்பெயர் மக்களும் அல்லது எங்களுடைய தாயக தேசத்தில் வாழ்கிற பலரது கருத்துக்கும் அமைவாக மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் இங்கே வந்து தந்த வாக்குறுதிகளுக்கும் அமைவாக நாங்கள் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை அவருடைய அனுமதியோடு எங்களோட வேண்டுகோளுக்கு அமைவாக தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறோம். மீண்டும்
தையிட்டி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அல்ல, இது உண்ணாவிரத போராட்டம். தையிட்டி போராட்டம் மாதிரி இனிவரும் காலங்களில் கன போராட்டங்கள் நடைபெறும். ஏனென்று சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்திலேயே எத்தனையோ விகாரைகள் இனங்காணப்பட்டிருக்கு. அந்த போராட்டமும் இந்த போராட்டம் வித்தியாசம் இருக்கின்றது. இது எல்லாத்துக்குமான போராட்டம், அது ஒன்றுக்கான போராட்டம். ரெண்டாவது,
சரி, ஓகே.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்ணாவிரதம் இடைநிறுத்துவதற்கான வாக்குறுதி பிரசுரம். அழகரத்தினம் வனகுலராசா ஆகிய நான் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து நீரின்றி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து என்னுடன் நான்கு நாட்கள் ஆகின்றது. எனது போராட்டத்தை கைவிடுமாறும் இடைநிறுத்துமாறும் எம் இனத்தின் மீது நேசம் கொண்ட மக்கள் கோரிக்கை விடுகின்றார்கள். நாம் ஆயுதம் ஏந்தி இத்தனை உயிர்களை இழந்தோம். ஆனால் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தினார்கள். இந்த ஜனநாயக நாட்டில் எம் இனத்தின் தீர்வுக்காக எம் அரசியல் தலைமைகள் ஒன்றிணைவுக்காகவும் சாகும் வரை உண்ணாவிரதத்தை நிறுத்துவதாக இல்லை என்பதில் உறுதியாக உள்ளேன். இருந்த போதும் எமது வடகிழக்கு பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுக்கான இந்த பிரச்சனையை பிரச்சனைக்கான தீர்வினை முன்னெடுத்து தீர்த்து தருவதாக உறுதிமொழி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பல பேர் சேர்ந்து நீராகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தை திரும்பவும் துவங்குவோம் என்று மக்களுக்கு வலியுறுத்துகின்றோம். இதற்கு நாங்க பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினோரு முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு தற்காலிகமாக எனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறேன். இன்றைய பார்த்த மட்டும் சொல்லி சொன்னா, இந்த போராட்டம் துவங்கி ஆயுத போராட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடம் நடைபெற்றது. அதுக்கு முன்னுக்கு அஹிம்சா போராட்டம் நடைபெற்றது. இந்த அஹிம்சா போராட்டத்துல நாங்க தெளிவண்ணை இழந்தாங்க. அதுக்கு பிறகு பூவதி அம்மா இழந்தாங்க. இன்றைக்கு திரும்பவும் எங்களது உறவு உண்டு இன்றைக்கு கால இழந்து அம்பாறை மாவட்டத்துல புறப்படமாக கொண்டு இன்றைக்கு இங்க வந்து எங்களுக்காக போடின ஒரு உறவு உண்டு திரும்பவும் அதே நிலைக்கு தள்ளப்படுறத நாங்க விரும்பல. இனியும் மக்களின் விடிவுக்காக உயிர் போகணும்ன்றதை ஒரு தரமே நாங்க விரும்பிக் கொள்ளல. அந்த அடிப்படையில எங்களோட உறவை இன்றைக்கு நாங்க இதை நிறுத்தி வைத்தியசாலை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நாங்க செய்திருக்கிறோம். இன்றைக்கு இப்ப வந்து அரசாங்கத்திலையும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இல்லாம தான் இருக்குது. இன்றைக்கு அரசியல் கைதிகள் இன்றைக்கு இத்தனை விடமாக இருக்கின்றார்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற கூட தெரியாம இருக்குது. அதுக்கு பிறகு இந்த வரைக்கும் காணி காணியில எந்த வித முன்னேற்றமும் இல்லை. என்னன்னு சொன்னா திருப்பி தாரத்தை கூடி அவங்க விரும்புறாங்க இந்த காணியை. ஏகப்பட்ட மக்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் இல்லை. எங்க அகிம்சை வழி போராட்டத்துல உயிரை கொடுத்து தான் நாங்க இதை போராடணும்னு சொல்லி சொன்னா இனி வரும் காலங்கள்ல இது தொடரும். அதுல எந்த மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை. நாங்க தெளிவா தான் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த mullivaikkal மண்ணில இன்றைக்கு எவ்வளவோ உயிர்களை அப்பாவி உயிர்களை நாங்க இழந்தாங்க. அந்த நேரம் சர்வதேசமும் எங்களை கண்டுகொள்ளல, இந்த இலங்கையில உள்ள தென்னிலங்கை மக்களும் எங்களை கண்டுகொள்ளல. இன்றைக்கு செத்து மண்ணோட மண்ணை தான் போனாங்க. இனியும் நாங்க சாகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட்டம் விட போறதும் இல்லை. தற்காலிகமாக இதை இடைநிறுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒன்றாவது, தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். இரண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். நான்காவது, தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். ஏழாவது, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி சுற்றுலா விடுதி, தோட்டம், பண்ணை அமைத்து வேலை செய்யும் பணியாளர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இருநூறு ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும். எட்டாவது, முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்பதாவது, காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி, வீடு வழங்கப்பட வேண்டும். பத்தாவது, இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும். இந்த பத்து கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த போராளி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்.
பத்து அம்ச கோரிக்கைகளும் என்னென்னு பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம என்ன அந்த இடத்துல நடந்தன்னு பார்த்திருப்பீங்க. அதாவது mullivaikkal மண்ணில் என்ன நடந்தன்னு சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அடுத்தது என்ன நடக்க போகுது தெரியல உண்மைக்கும். அதாவது முதலும் இப்படித்தான், அதாவது உண்ணாவிரதம் இருந்து எந்த ஒரு இதுக்கும் நடக்கவே இல்லை. அதாவது அஹிம்சை, இந்தியாவுக்கு அஹிம்சையை காட்டினவர் திலீபன் அண்ணா தான் சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிருக்கு. ஆனா அவர் வச்ச கோரிக்கை ஒன்றுமே நிறைவேற்றல. இன்னும் ஒரு உயிர் அதாவது போறது நினைச்சா உண்மைக்கும் கவலை தான். ஆகையால இந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டது தான் எனக்கு நன் நல்லதுன்னு தோணுது. என்னன்னு சொன்னா ஒரு உயிர் ஒன்று போயிடும் இப்படியா. இன்னும் ஒரு நாள் இருந்தா கூட அவர்கிட்ட கிட்னி செயலிழந்து அவர் தொடர்ச்சியாக, அதாவது என்னன்னு சொல்றது, தொடர்ச்சியா டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் மருத்துவம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிடுவர். ஆகையால அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டது நல்ல. ஓகே நண்பர்களே, உங்களோட கருத்தையும் நீங்க சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன் பாய்.